Avvai Shanmughi.
ஏக்கா, கொஞ்சம் லெஃப்ட் திரும்புங்க, இப்போ ரைட் திரும்புங்க. அப்படியே கொஞ்சம் மேலே பாருங்க. அவ்வளோதான், அவ்வளோதாங்க, மேக்கப் முடிஞ்சுது. என்ன சுதா சொல்றா? அதுக்குள்ள மேக்கப் முடிஞ்சிட்டா? ஏக்கா, இப்ப பாருங்கக்கா.
Avvai Shanmughi.
<laughs> யாய் பிள்ளைவளா, என்ன குறு குறுன்னு பாக்கிய? என்ன அம்மா ஆவி மாதிரி இருக்கனா? ஏமா, எல்கேஜி பாப்பாவை ஆட்ட விழால ஆட விட்ட மாதிரி இருக்கியப்பா. யாய் யாய், என்னடி சொல்றா? ஏக்கா, உங்க பிள்ளை சும்மா விளையாட்டுக்கு சொல்றாவக்கா. அம்மா சுதா, அவிய நெசமாவே என்ன ஆவின்னு நம்பிடுவாவளா? எக்கா, பத்திரக்காளி அக்கா, பயப்படாதீ அக்கா. நான் போட்டிருக்கிற மேக்கப்பை பார்த்தா ஆவி இல்லை, ஆவியோட கொள்ளு பாட்டியே வந்தாலும் உங்களை கண்டுபிடிக்க முடியாதுக்கா. ஒருவேளை அவியலுக்கு உங்க மேல சந்தேகம் வந்துச்சுன்னா, இதோ இந்த ஆவியோட ஃபேஸ் மாஸ்க்கும் ரெடி பண்ணியிருக்கேன், இதை எடுத்து மாட்டிக்கங்க, யாருக்கும் சந்தேகம் வராது. அப்புறம் ஏக்கா, இந்த கெட்டப்ப மாட்டிட்டு வண்டியில ஏறி போயிருங்க. ரோட்டில் நடந்து போனீங்கன்னா ஊரு சனங்கள்லாம் ஆவி வந்திருக்குன்னு பயந்து போயிட போறாவ. நாய் முடி மண்டையில ரிப்பனை மாட்டி விட்ட மாதிரி கெட்டப்ப போட்டுட்டு ஆவின்னு சொல்றாவ. நெசமாவே நாம ஆவி மாதிரி இருக்கோமா இல்ல ஆட்டக்காரி மாதிரி இருக்கோமா? அடடே காக்கா, காக்கா கிட்ட நாம ஆவி பெர்ஃபார்மன்ஸை டெஸ்ட் பண்ணி பாப்போமா? எலை காக்கா, நான் தான் ஆவி வந்திருக்கேன்.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஆஹா, காக்கா நம்மள ஆவின்னு நினைச்சிட்டாட்டுக்கு, அதான் பாவம் பயந்து ஓடுது. எம்மாடி நாயா! யாய் யாய், சூ சூ, தூர போ, தூர போ, தூர போ. யாய் யாய், நான் குடுகுடுப்புக்காரன் இல்ல, நான் ஆவி, என்ன விட்டுரு. ஏக்கா, உங்க பெர்ஃபார்மன்ஸ பார்த்து யாரும் பயப்படலனா இந்த ஆவி மாஸ்க மாட்டிக்கங்கக்கா, கண்டிப்பா எல்லாரும் உங்களை பார்த்து பயந்துருவாவ. பேசாம சுதா சொன்ன மாதிரி அந்த ஆவி மாஸ்க எடுத்து மாட்டிப்போம். அப்பதான் இந்த நாய் நம்மளை விட்டுட்டு பயந்து ஓடும். ஏல நாயி, நான் இப்போ மாற போற பேயி. ஆ, ஓடுல ஓடு, ஓட்டமா ஓடு. அடேங்கப்பா, இந்த பேய் மாஸ்க மாட்டுனா ரொம்ப பயங்கரமான இருப்ப நாட்டுக்கு. அப்படின்னா இந்த மாஸ்க் இருக்கிற வரைக்கும் நம்மளை யாராலையும் ஒன்னும் செய்ய முடியாது. என்ன, ஏதோ ஆட்டோ சத்தம் கேக்கு. ஆஹா, அங்க ஒரு ஆட்டோ வருது. சீக்கிரமா இந்த ஆட்டோல ஏறி வீட்டுக்கு நம்ம போயிருவோம். என்ன ஆட்டோக்காரனே, நில்லுங்க நில்லுங்க. அட, நம்ம சாமுவேல் அண்ணன் ஆட்டோவா? நம்ம சாமுவேல் அண்ணன் கிட்ட பேய் கெட்டப்ப போட்டு பயமுறுத்தி பாப்போம். ஏ ஆட்டோ, ஆட்டோ! என்ன ஆட்டோக்காரனே, தென்னம்பாளையம் லிஃப்ட் கிடைக்குமா?
அட பத்ரகாளி அக்கா, ஏக்கா நீங்களா?
அம்மாடி, என்ன பொசுக்குன்னு கண்டுபிடிச்சிட்டான். அண்ணே, நான் பத்திரகாளி இல்ல, நான் ஆவி.
அட என்னம்மா ஆவி சாவின்னு விளையாண்டுட்டு இருக்கிய, ஆட்டோல ஏறுங்க.
என்ன சாமுவேல் அண்ணே, இது நானு என்னடி கண்டுபிடிச்சிய?
ஏமா இது கூட கண்டுபிடிக்க முடியாதா? அதான் நீங்க.
என்ன ஆட்டோக்காரனே, தென்னம்பாளையம் லிஃப்ட் கிடைக்குமா?
கேட்டியலே, உங்க வாய்ஸ வச்சே நான் கண்டுபிடிச்சிட்டேன் போங்க.
ஆஹா, கெட்டப்ப மாத்திட்டோம், ஆனா வாய்ஸ மாத்த மறந்துட்டோமே.
சீக்கிரம் ஆட்டோல ஏறுங்கம்மா, நான் அடுத்த சவாரிக்கு வேற தெற்கு பாளையம் போக வேண்டி கிடக்கு. என்ன ஆச்சு இந்த ஆட்டோக்கு? ஏன் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்கு?
ஐயா டிரைவர், டிரைவர், என்னையா ஆச்சு, என்னாச்சு?
என்னன்னே தெரியலம்மா. இந்த பூதம் மாதிரி உங்க கெட்டப்ப பார்த்ததுல இருந்து ஆட்டோ ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்கு. இப்படி பாதி வழியிலேயே ஸ்டார்ட் ஆக மாட்டேங்க. இனி ஆட்டோவை தள்ளிட்டு தான் போகணும் மாட்டிக்க. இங்க பாருங்கக்கா, இந்த மாதிரி பூதம் ரத்த காட்டேரி கெட்டப்பெல்லாம் போட்டுட்டு என் ஆட்டோ முன்னாடி வந்து நிக்காதிய. யாரு கண்ணு பட்டுச்சோ என் ஆட்டோக்கு இந்த நிலைமை. இனி இந்த ஆட்டோவை தள்ளிட்டு தான் போகணுமா?
நம்ம கெட்டப்ப பார்த்தா ஆட்டோக்காரர் பயப்படுவாருன்னு பார்த்தா ஆட்டோ பயந்துட்டாட்டுக்க. இப்படி நட்ட நடு ரோட்டுல மாட்டிக்கிட்டு கிடக்கோமே. இந்த ரோட்டுல ஏதாச்சும் வண்டி வருமா? வந்தா லிஃப்ட் கேட்டு போயிட வேண்டியதுதான்.
அசோகா, அசோகா. சாமி கூப்பிட்டீங்களா? மதிய சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன் சாமி. சாப்பாடை விடு அசோகா. அந்த டுன்டுன் ஆண்டிக்கு மேக்கப் போட்டுட்டு அந்த வீட்டுக்கு போக போறாவ. அவிய அங்க போறதுக்குள்ள நீ வேகமா உடனடியா அந்த வீட்டுக்கு போய் அந்த வீட்டுல இருக்கிற ஆவிக கிட்ட நான் சொல்ற மாதிரி சொல்லு. என்ன? அந்த ஆவிக கிட்ட என்ன சாமி சொல்லணும்? உன் காதை கொண்டா சொல்றேன். அது வந்து குத்தேஸ்வரரோட ஆவியை வெளியே கொண்டு வர போறோன்னு அந்த இருக்கிற ஆவிக கிட்ட சொல்லிடு. கண்டிப்பா அவிய எங்களை தேடி இங்க வந்துருவாங்க. அதுதான் அது சித்தப்படுறதுக்கான வழி. என்ன இப்படி மட்டும் சொன்னியேன்னா அந்த ஆவிகள்லாம் என்னை தேடி இங்க வந்துருவாவ. அப்புறம் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த பத்திரகாளி அங்க போய் எலும்பு கூட அரசரோட தியானத்தையும் கலைச்சிருவா. அது மட்டும் இல்லாம அங்க மாட்டிட்டு இருக்கிற அவரோட கணவரையும் நம்ம சிஷ்ய மாணிக்கத்தையும் காப்பாத்திடுவாவ. இதுதான் நம்ம திட்டம். என்ன புரிஞ்சுதா? சொல்லு மாணிக்கம், நான் சொன்ன திட்டம் உனக்கு புரிஞ்சுதுல? ஆ, ரொம்ப நல்லா புரிஞ்சுது ஜாமி. அப்போ சீக்கிரம் போ. அந்த பத்திரக்காளி அங்க போறதுக்குள்ள நீ சீக்கிரம் போயாகணும். ஆ, இந்த உடனே போறேன் ஜாமி. கடவுளே, நான் போட்ட திட்டம் எப்படியாச்சும் வேலை செய்யணும்.
ஏ அம்மா, இப்படி உச்சி வெயிலுல இந்த நடு காட்டுக்குள்ள இப்படி நிக்க வச்சுட்டாவுல.
துகமனே ஆயாசனம் பாலில் செஞ்ச பால் பாயசம்.
அதோ அங்க மொட்டை அடிச்சிட்டு கஜினி சூர்யா மாதிரி ஒருத்தன் நடந்து வாரான். அவன்கிட்ட கேட்டு பாப்போம். ஐயா கஜினி மொட்டை, ஐயா கஜினி மொட்டை. ஐயா கஜினி மொட்டை, 1C bus எப்ப வரும்?
क्या बोलती है ये गाड़ी?
காடியா? என்ன காடி?
ये लड़की, तुम क्या बोलती है?
ஐயா மொட்டை மண்டை, உச்சி மண்டை பொளக்கிற மாதிரி வெயில் அடிக்குது, இதுல என்னத்த போத்தியே?
ये लड़की, तुम क्या बोलती है? तुम कहाँ जाती है?
ஆஹா, இந்த மொட்டைக்கு நான் பேசுறது புரியலையாட்டுக்கே.
ஐயா மொட்டை, புரியுற மாதிரி சொல்றேன் கேளு. எலும்பு கூடு தியானம் சுவாஹா ஹே, ஆவி பார்த்தா ஹே, உன்னை ஆத்தா ஹே, கிட்ட வந்து பலார் பலார்னு அடிச்சா ஹே, தும் மர்கையா ஹே. மர்கையா? என்னத்த சொன்னா பல்ல காட்டிட்டு போறான்? அம்புட்டு சீரியஸா பேசிட்டு இருக்கிற மர்கையா டர்கையான்னு சிரிச்சிட்டு போறான். ஏ அம்மா, இந்த பக்கமா டவுன் பஸ் எப்ப வரும்னே தெரியலையே. இன்னைக்கு முழுக்க நாம இங்கேயே தான் கிடக்கணுமா? அடச்சே, அந்த நாய் மறுபடியும் வந்துட்டா. அலா நாய், உனக்கு சொன்னா புரியா? அம்மாடி, என்ன இந்த நாய் எல்லா நாயையும் கூட்டு வந்துட்டு.
பாய்ஸ், இந்த ஆண்டி தான். வாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா அட்டாக் பண்ணுவோம். ஏய் மாப்ள, இந்த ஆண்டி நம்மளையே பயமுறுத்துதுடா. இத சும்மா விடக்கூடாதுடா. ஏய் ஆண்டி, என்ன சொன்னா? உன் பேரு நாயி, இப்ப மாற போறேன் பேயா. இப்ப பாரு எங்க பவர. பாய்ஸ், கம் ஆன், ஆக்ஷன்ல ஆரம்பிப்போம் வாங்க. சே மாப்ள, அந்த ஆண்டி மண்டையில இருக்கிற புசு புசு முடி எனக்கு வேணும்.
யாய் யாய், என் தலைய கடிச்சு புடாதீங்க. இது வெறும் விக்குதான், உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க.
பாய்ஸ், பேசிட்டே இருக்க வேணாம், ஆக்ஷன்ல இறங்குங்க. ஆக்ஷன்.
அம்மாடி!